Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு பாயசம் தாங்க. இதில் நல்ல நட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்களோட உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பிள்ளைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் சாப்பிட்டா அவங்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்ல பாயசம் தான் இது. ரிச்சான டேஸ்ட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு பொருளை சேர்த்து ரெகுலரான பாயசம் மாதிரி இல்லாமல் எக்ஸலண்ட்டாக ஒரு பாயசம் செய்ய போகிறோம். இந்த பாயசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த பாயசம் செய்ய அடி கனமான ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். அதில் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நம்ம வறுக்கிறதுக்கு தேவையான அளவு நெய் தான். அதாவது ட்ரை நட்ஸ் எல்லாம் வறுக்க போகிறோம், அதற்கு தேவையான அளவு நெய் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பை இதில் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுக்கும் பொழுது எப்பொழுதுமே தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு வருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா அது லைட் ப்ரௌன் கலரில் வறுப்பட்டு வரும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா கருகி போயிடும், சரியாக வறுப்படாது. இது போல் ஒரு கலர், அதாவது ரொம்ப லைட்டான ஒரு ப்ரௌன் கலர் வரும்பொழுது அதை எடுத்து தனியாக வச்சுட்டு அதில் நம்ம தாமரை விதைகள் சேர்க்கலாம். இந்த தாமரை விதைகள் எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே இப்போ கிடைக்குது. இது நம்மளோட உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இதில் நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். அதில் ஒன்று தான் இந்த பாயசம். இந்த தாமரை விதையோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம் தாங்கக்கூடிய ஒரு கப் நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த கப்பில் 1.5 கப் அளவு எடுத்திருக்கேன். அதாவது வெயிட்டில் இது அவ்வளோ வெயிட் வராது. அதாவது 200 கிராமும் ஒரு பாதி கப்புனா 300 கிராம் அளவு கிடையாது. ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும் இந்த தாமரை விதை. அந்த 200 கிராம் கப்பில் 1.5 கப் அளவுள்ள தாமரை விதையை எடுத்துட்டு நெய்யில் நம்ம வறுக்கிறோம். ஏன்னா இது அப்படியே நமக்கு உடைச்சா கையில் முறுக்கு மாதிரி அப்படியே நொறுங்கி விழணும். அதனால இதை வறுத்து எடுக்கிறோம். கடையிலேருந்து வாங்கும்பொழுது கொஞ்சம் நமுத்து கூட போயிருக்கும். அது வந்து கரெக்டாக நமக்கு கையில் வச்சு அழுத்தும் பொழுது உடையாது. அதை இது போல் நீங்கள் வறுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக நமக்கு நொறுங்கி வரும். இப்போ நெய்யில் சூப்பராக வறுப்பட்டு வந்துட்டுருக்குது இந்த தாமரை விதைகள். இது போல் வறுப்பட்ட பிறகு இதை எடுத்து தனியாக நம்ம ஆற வச்சிடலாம். அதாவது லைட் கோல்டன் கலரில் இது வர வரைக்கும் வறுத்துட்டு தனியாக எடுத்து ஆற வச்சிடுங்க. இது போல் ஒரு பிளேட்டில் ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் பால் சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான பால் சேர்த்துக்கோங்க.
ஏற்கனவே காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட 1 லிட்டர் அளவுள்ள பால் நான் சேர்க்கிறேன். இந்த பாலை சேர்த்துட்டு நல்லா ஏடு படிகிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக நம்ம காய்ச்ச போகிறோம். ஆல்ரெடி இது காய்ச்சின பால் தான், ஆனால் ரொம்ப நேரம் சுருங்க விடலை, ஓரளவு காய்ஞ்ச பால். இந்த பாலில் இது போல் ஏடெல்லாம் மேலே படிஞ்சு படிஞ்சு வரும். அதெல்லாம் நம்ம இது போல் கலந்து கலந்து விட்டு பால் நல்லா திக்காக மாறுற வரைக்கும் காய்ச்சி எடுத்துக்கணும். என்னால் இவ்வளவு நேரம் பாலை காய்ச்ச முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னொரு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த டேஸ்ட்டை நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3/4 லிட்டர் அளவு பால் சேர்த்திங்கன்னா போதும். ஓரளவு இது போல் லைட்டாக ஏடு படிஞ்சு வந்ததுன்னா போதும். அது கூட நம்ம கண்டென்ஸ்டு மில்க் 100 ml அளவு சேர்த்துக்க போகிறோம். 100 ml அளவுள்ள கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ரிச்சான டேஸ்ட்டை அது எடுத்து தந்துடும். உங்களுக்கு டைமு இவ்வளோ நேரம் ஆகாது. இந்த பாயசம் செய்கிறதுக்கு ஒரு 1/2 an hour ஆகுது அப்படின்னா கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்து நீங்கள் செய்யும் பொழுது 15 மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த தாமரை விதைகள் வறுத்தோம் இல்லைங்களா, ஆறிடுச்சு நல்லா. அதை மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 1 2ஆக பொடிச்சிக்க போகிறோம். அதில் பாதி அளவு இப்போ சேர்த்துருக்கேன், மீதியை கொஞ்சம் முழுசாகவே வச்சுருக்கேன். இது போல் பொடிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் கையிலேயே நொறுக்கிற மாதிரி இருந்தாலுமே அழுத்தி அதை 1 2ஆக உடச்சிக்கலாம். இது போல் செய்கிறதுனால பாயசத்தில் கொஞ்சம் திக்காகவும் இருக்கும், சாப்பிடும் பொழுது நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக மிக்சி ஜாரில் கொஞ்சம் சேர்த்து இது போல் பொடிச்சு வச்சுக்கோங்க. இதே பக்குவத்தில் பொடிச்சிக்கோங்க, ரொம்ப பவுடராக நீங்கள் பொடிச்சிட வேணாம். இப்போ நம்மளோட பால் நல்லா காஞ்சி வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேர்த்த 1 லிட்டர் அளவுள்ள பால் கிட்டத்தட்ட 700 mlலேருந்து 600 ml வரைக்கும் சுருங்க காயணும். அது வரைக்கும் காய்ச்சிடுங்க. கொஞ்சம் தாமரை விதைகளை அப்படியே வச்சுருந்தோம் இல்லைங்களா, மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிக்காமல் அதை இதில் சேர்த்துக்கலாம். முழுசாகவும் கொஞ்சம் இருக்கணும், பொடி பண்ணதும் இது கூட சேர்க்கணும். அதனால தான் நான் அதில் பாதி அளவு பொடி பண்ணாமல் முழுசாக அப்படியே வச்சேன். ஃபஸ்ட்டு இது போல் முழுசாக இருக்கிறத இதில் சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா பாலை உறிஞ்சிக்கிட்டு அப்படியே லைட்டாக நமக்கு வெந்து வந்தது தெரியும். அதாவது ரொம்ப சாஃப்டாக வேகணுன்றது கிடையாது, ஓரளவு லைட்டாக ஊறி வரும். இந்த சமயத்தில் மிக்சி ஜாரில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தாமரை விதைகளையும் நம்ம இதில் சேர்த்துட போகிறோம். இப்போ நம்ம சேர்க்கலாம் பாருங்கள். அப்படியே நீங்கள் மிக்சி ஜார்லேருந்து இதில் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்க்கும்பொழுது கட்டிலாம் தட்டாது, அதனால் பயப்பட வேணாம். தீயை குறைச்சி வச்சுட்டு நீங்கள் சேர்த்துட்டு கலந்து விட்டாலே போதும். இது எல்லாமே உறிஞ்சிக்கிட்டு இப்போ இந்த பாயசம் இன்னும் கொஞ்சம் திக்காக மாறி வந்துடும். இப்போது இதில் இனிப்புக்காக பொடிச்ச கற்கண்டு நான் சேர்க்க போகிறேன். 150 கிராம் அளவுள்ள கற்கண்டு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பொடிச்சிட்டு அந்த கற்கண்டை இதில் சேர்த்துடலாம். கற்கண்டு சேர்த்து செய்யும் பொழுது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். கற்கண்டு இல்லைனா பரவாயில்ல, நீங்கள் சாதாரண சர்க்கரையே பயன்படுத்திக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் அரை டீஸ்பூன் அளவுள்ள ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
பாயசம் அப்படின்னாலே அதில் கண்டிப்பாக ஏலக்காய் தூள் சேர்க்கணும், அப்படி இல்லைன்னா குங்குமப்பூ சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ஃப்ளேவரை எடுத்து கொடுக்கும். நம்ம இதில் ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு. தீயை அதிகப்படுத்திடாதீங்க, தீ குறைவாகவே இருக்கட்டும். நல்லா இது கொதிச்சு வரட்டும். இது போல் ஃபஸ்ட்டு நம்ம ரொம்ப குறைச்சி வச்சுருந்தோம். கொஞ்சம் மிதமாக தீயை அதிகப்படுத்தின பிறகு இது போல் நல்லா கொதிச்சு வரும். இது ஒரு கரெக்டான பதம். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிங்கன்னா ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் திக்காக இது மாறிடும். இப்போது இந்த ஸ்டேஜில் நெய்யில் ஏற்கனவே வறுத்தோம் இல்லைங்களா முந்திரி பருப்பு, அதை சேர்த்துக்கிறேன். அதற்கு அடுத்தது பாதாம் பருப்பு இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெள்ளரி விதை வீட்டில் இருந்துச்சு, 2 ஸ்பூன் அளவுள்ள வெள்ளரி விதையும் இதில் சேர்த்துக்கிறேன். பாதாம் பருப்பு, வெள்ளரி விதை இதெல்லாம் நெய்யில் வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெள்ளரி விதைக்கு பதிலாக வீட்டில் பூசணி விதை இருந்ததுனாலும் சேர்த்துக்கலாம். பாதாம் கீருக்கு நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா சாரப்பருப்பு, அந்த சாரப்பருப்பு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை தவிர மற்ற பருப்புகள்லாம் வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. நீங்கள் விருப்பப்பட்டால் முந்திரி பருப்பை கூட அப்படியே உடச்சிட்டு ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்து செய்கிறதுனால இந்த பாயசம் நம்மளோட உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. அதுவும் வளர்கிற பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களோட எலும்பு வளர்ச்சிக்கும் நரம்புகள் பலமாக இருக்கிறதுக்கும் இந்த பாயசம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த பாயசத்தை நம்ம சர்விங் பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் வருங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.